தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாதவம் செய்திட்ட தென் திசையில் தன் தமிழாலும் பக்தியினாலும் இறைவனையே தோழமையாகப் பெற்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதரித்த திருத்தலம் திருநாவலூர் ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் உடனமர் பக்த ஜனேஸ்வரர் சுவாமி திருக்கோயில். சுந்தரர் தமிழுக்கு இறைவனே அடிமை. சுந்தரர் தேவாரத்திற்கு சென்ற இடமெல்லாம் பொன்னையும் மெய்ப்பொருளையும் அள்ளித் தருவார் எம்பெருமான். அவருடைய ஆலயத்திற்கு தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள், ஆச்சாரிய பெருமக்களால் வருகின்ற கார்த்திகை மாதம் ஆறாம் நாள் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை காலை எட்டு மணிக்கு உள்ளாக மகா கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு பெருவிழா கோலாகலமாக நடைபெற இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ மனோன்மணி அம்பிகா சமேத பக்தஜனேஸ்வரர் ஆலயம், அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோவில், அருள்மிகு ஸ்ரீ ஆலால சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதார திருத்தலம். திருவில் பூஜித்தவர்கள் விஷ்ணு பகவான், ஸ்ரீ ரிஷபாரூட தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ பார்கவீஸ்வரர் என்று சொல்கிற சுக்கிர பகவான் பூஜித்த ஸ்தலம். மகா கும்பாபிஷேகத்துக்கு அனைத்து பக்தர்களும், ஆன்மீக பக்தர்களும், பெரியோர்களும், சான்றோர்களும் அனைவரும் வந்து பக்தஜனேஸ்வரரின் அருளை பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.